மகாநதி சீரியல்ல இப்போ கங்கா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை திவ்யா கணேஷ் அவர்களை திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டனால அடுத்து யாரு அந்த கங்கா கேரக்டர்ல நடிக்க போறா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் இப்பவே கேட்க தொடங்கிட்டாங்க. அப்படி இருக்கும் போது இத பத்தி இப்போ ஒரு சில தகவல்கள் கசிய தொடங்கியிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்ப டாப்ல சூப்பரா போயிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியல்ல என்னதான் பல கேரக்டர்ஸ் இருந்தாலும் எல்லாருக்குமே முக்கியத்துவம் இருக்கனால தமிழக மக்கள் ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வராங்க. இந்த சீரியல்ல மெயின் லீடுக்கு மட்டும் இல்லாம நடிக்கிற எல்லாருக்குமே நல்ல ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆனா இப்போ யாருமே எதிர்பார்க்காத வகையில நடிகை திவ்யா அவர்களுக்கு உடல்நிலை பிரச்சனை காரணமா கங்கா கேரக்டரை விட்டு விலக போறதாவும் மகாநதி சீரியல்ல இனிமே நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லிட்டாங்க. இதனால அவங்களோட ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்து யாரு கங்கா கேரக்டர்ல நடிக்க போறா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி போயிட்டு இருக்க நிலையில இப்போ அந்த கேரக்டர்ல ஏற்கனவே இந்த மகாநதி சீரியல்ல கங்கா கேரக்டர்ல நடிச்ச நடிகை பிரதீபா அவர்களே நடிக்க போற மாதிரி இப்போ சில செய்திகள் கசிய தொடங்கி இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி இந்த சீரியலை விட்டு விலகி போனதே சில சினிமா பட வாய்ப்புகள்னாலதான். இப்ப அதெல்லாம் அவங்க முடிச்சிட்டு ஃப்ரீயா தான் இருக்காங்க. அதனால மறுபடியும் அவங்க கிட்டயே கங்கா கேரக்டர்ல நடிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடத்த போறதாவும் அவங்க ஓகே சொல்லிட்டா கண்டிப்பா அவங்க தான் கங்கா கேரக்டர்ல நடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கு அவங்க என்ன சொல்ல போறாங்கன்றத கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மகாநதி சீரியல்ல திவ்யா விலகுனதை பத்தியும் கங்கா கேரக்டர்ல மீண்டும் நடிகை பிரதீபா அவர்களே நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.